மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி மாவட்டம் காங்கிரஸ் கமிட்டியின் அமைப்பு மறுசீரமைப்பு கூட்டம் அகில இந்திய மேலிட பார்வையாளர் ரகுவீர ரெட்டி மற்றும் முன்னாள் மத்திய அமைச்சர் kv thangabalu தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சிவராஜ் சேகரன், திருவல்லிக்கேணி காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வாசுதேவன் மற்றும் ஏராளமான காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட பகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய முன்னாள் மத்திய அமைச்சர் kv thangabalu, நிர்வாகிகள் மறுசீரமைப்பு பணியில் ஆர்வத்துடன் பங்கேற்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
அகில இந்திய பார்வையாளர் டாக்டர் ரகுவீரா ரெட்டி அவர்கள் வந்திருக்கிறாங்க. காங்கிரஸ் விதிப்படி இந்த தேர்வுகள் நடைபெற வேண்டும் என்று விரும்புகிறோம். ட்ரிப்ளிகேன் தொகுதி பகுதியை சார்ந்த நிர்வாகிகள், தலைவர்கள் அவர்கள் இங்கே இருக்கலாம். இந்த மாவட்ட தலைவர் தேர்தலுக்கு போட்டி போட்ட நண்பர்கள், இந்த பகுதியை சார்ந்த நண்பர்கள் ஒருவர் ஒருவராக வந்து இங்கே உங்களுடைய பெயர்களையும் உங்கள் பதவியையும் அதை நாங்கள் எடுத்து எழுதிக்குவோம்.